அடுத்து பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 மாசத்துல வந்துருங்க. 2-3 மாசத்துல வந்து தேர்தலே முடிஞ்சிடும். அந்த முடியறதுக்குள்ள இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பல அரசியல் கட்சிகள் நான் இவங்களோட கூட்டணி போடணும், அவங்களோட கூட்டணி போடணும்னு சொல்லி பல கூட்டணிக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்துக்கிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொகுதி பங்கீடு வந்து நடந்துக்கிருக்கு. சில இடங்களை வந்து சுமூகமாக முடிஞ்சிருக்கு, பல இடங்களை இன்னும் பிரச்சனையாக ஓடிக்கிருக்கு. இதெல்லாம் போய்க்கு இருக்கும்போது India today இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே எடுத்து அதோடைய ரிசல்ட்டை பார்க்கும்போது இங்கே இருக்கிற பல கட்சிகளுக்கு பகீர் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கிளப்பிடுச்சு. அதே இது வந்து திமுக கட்சிக்கு வந்து ஒரு டானிக் கொடுக்குற மாதிரி இந்த ரிசல்ட் இருக்கு. இது என்ன அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முத நம்ம ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன். அந்த கதைக்கான விளக்கத்தை வந்து கடைசியில் சொல்றேன். ஒரு பாலடைஞ்ச கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்குள்ள ரெண்டு தவளை வந்து உள்ள இருக்கு. தண்ணியே கிடையாது, தண்ணி இல்லாத கிணறு, பாலடைஞ்ச கிணறு. உள்ள ரெண்டு தவளை நட்போட இருக்கு, ரொம்ப நட்போட இருக்கு. திடீர்னு அந்த ரெண்டு தவளைகளுக்குள்ள வந்து ஒரு நட்பு வந்து முறிஞ்சிருச்சு. நட்பு முறிஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு ரெண்டு தவளை வந்து பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தவளை என்ன சொல்லுது, இன்னொரு தவளையை பார்த்து, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ வந்து உன் வாழ்க்கை முடிஞ்சுச்சு, நீ டோட்டலாக காலி அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ இதில் என்ன அவங்களுக்கு புரியுதுன்னு சொல்லி நான் கடைசியில் அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். இதில் என்ன உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கள். இப்போ சர்வே பற்றி பார்த்துருவோம். India today அப்படிங்கிற அந்த நாளிதழ் வந்து ஒரு சர்வே எடுக்குது. சர்வே எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குழுவை உருவாக்குறாங்க. அந்த குழு பேர் வந்து மூட் ஆஃப் the national 2024 அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை உருவாக்கி கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அந்த சர்வே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சர்வே என்னைக்கு வரைக்கும் நடக்குதுன்னா 2024 ஜனவரி 28ஆம் தேதி வரைக்கும் சுமார் 44 நாட்கள் வந்து அந்த சர்வே வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தம் 35,801 ஆள்கிட்ட வந்து அந்த சர்வே எடுக்கிறாங்க. என்னப்பா 35,000 பேரா வந்து தமிழகத்தில் இருக்காங்க. அவங்க மூலம் வந்து சர்வே எடுத்து அது வந்து நிஜமாகுமா, இல்லை அதில் வந்து ஒரு கட்சிக்கு வந்து சப்போர்ட்டானவங்க நிறையா இருக்கலாம்ல அப்படின்லாம். ஆனால் பல சமயங்களில் வந்து சர்வே வந்து நிஜமாக இருக்கிறது உண்மை. அதே மாதிரி தான் இந்த தடவை இந்த சர்வேன்றது வந்து ஒரு ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. யாருக்குன்னா திமுகவுக்கு. அவங்க சொன்ன ஒரு தகவல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சமயத்தில் வந்து திமுக வந்து 39 தொகுதிகளை வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி அந்த சர்வே சொல்லுது. 44 சர்வே 35,801 ஆள் கிட்ட நடந்த சர்வேல திமுக 39 தொகுதியிலும் வெல்லும். அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி ஒன்று இருக்கு. ஏற்கனவே வந்து 40 தொகுதி நாங்கள் அப்படின்னு சொல்ற முறை சொல்லி அந்த 40 தொகுதி அவங்க கைப்பற்றினாங்க. கடந்த 2019 38 தொகுதியில் வந்து வெற்றி அடைஞ்சாங்க. தேனி தொகுதியில் மட்டும்தான் அவங்க வந்து தோல்வியை தழுவுனாங்க. இந்த முறை 39, தமிழகத்தில் இருக்கிற 39 தொகுதி வந்து வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் வந்து கூட்டணி கட்சி தான் கொடுப்பாங்க. 39 + 1 40 தொகுதியும் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் திமுகவுக்கு இருக்கு. அதே மட்டும் இல்லாமல் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி ஃபுல்லாக 0 அப்படின்ற அளவுக்கு தான் போகும். இதனால என்ன ஆகும்னா மக்கள் எல்லோரும் சேர்ந்து அதிமுக, பாஜக, நாம் தமிழருக்கு அல்வா கொடுக்குற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இது உடைய சர்வே உடைய முடிவு வருது. இன்னைக்கு மோடி வந்து கடந்த 10 ஆண்டுகளாக இரண்டாவது முறையாக பிரதமராக இருந்திருக்காரு. நீ அடுத்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்க வேண்டும், ஒரு ரெக்கார்டு படைக்க வேண்டும், இந்திய சரித்திரத்தில் ஒரு ரெக்கார்டு படைக்க வேண்டும். அதே மாதிரி ஹேட்ரிக் அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் அடித்து மறுபடியும் வந்து மோடியை வந்து பிரதமராக அந்த அரியணையில் உட்கார வைக்கணும்னு சொல்லி பலதரப்பட்ட பாஜகவினர் போராடி இருக்காங்க அப்படி சொல்லலாம். இந்த முறை எப்படியாச்சும் மோடியை உட்கார வைக்கணும்னு. ஆனால் இந்த முறை எப்படி மோடியை உட்கார வைக்கக்கூடாது, மோடி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி அதில் வந்து ஒரு 29 கட்சிகள் ஒன்று சேருது. அது பல இடங்களை வந்து கூட்டம் போட்டு பேசி மோடியை வந்து அரியணை ஏற்றாத அளவுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி அதோடைய காங்கிரஸ் தலைமையில் நடக்குது. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, நிதிஷ்குமார், பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் டக்குன்னு வந்து நான் இந்த இந்திய கூட்டணியிலேருந்து விலகுறேன், ஐக்கிய ஜனதா கூட்டணியிலேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி விலகி பாஜகவோட வந்து கூட்டணி சேர்ந்து இப்போ முதலமைச்சர் ஆகிட்டார். இப்போ வந்து அந்த கூட்டணிக்குள்ள சில சலசலப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இந்திய கூட்டணியில் நான் இருக்கேன், ஆனால் என்னுடைய மாநிலத்தில் நான் தனிச்சு தான் நிற்பேன், காங்கிரஸுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இதில் வந்து பேச்சுவார்த்தை பல மாநிலங்களை வந்து காங்கிரஸ் நடத்திக்கிறதுக்கு தொகுதி பங்கீடு அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து கேரளாவில் வந்து தொகுதி பங்கீடு பிரிக்கிறதுல பல பிரச்சனைகள்னால அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி பல இடங்களை வந்து தொகுதி பங்கீடு பிரிக்கிறதுல சில முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த மாத கடைசிக்குள்ள எப்படி சுற்றியும் தொகுதி பங்கீடுகள் முடிச்சுதான் ஆகணும். இதுல காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டுக்குமே வந்து நட்பா பல தேர்தல் களங்களை கண்டிருக்காங்க. அதனால இந்த முறை என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து 12 தொகுதிகள் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. இதற்கு வந்து திமுக வந்து 7 இல்லை 8 அந்த ரேஞ்சில் கொடுக்கும். ஒரு வழியில வந்து இது எப்படி சுத்த சமாதானமாக தான் இங்கே தமிழகத்தில் போகும். அதனால இங்கே ஒரு வலுவான கூட்டணி திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். அதே இது எதிர் சைடு அப்படின்னு பார்த்தா ஒரு வலுவில்லாத ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லலாம்.
அதிமுக பிஜேபி ஒன்றா சேர்ந்த காலத்தில் வந்து ஒரு வலுவான கூட்டணின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சதுனால இன்னைக்கு அதிமுக தனியாக இருக்குது. அதிமுகவுடைய கூட்டணி இல்லைன்னு சொல்லி வலுவான கட்சிகள் அப்படின்னா இன்ன வரைக்கும் சேரல. அதே மாதிரி வந்து பாஜகவில் வந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சியோட பேச்சுவார்த்தை, இந்த பக்கம் வந்து தேமுகவோட பேச்சுவார்த்தை, இந்த மாதிரி பேச்சுவார்த்தையிலே ஓடிக்கிருக்கு. அந்த பக்கம் யாரோடையும் கூட்டணி கிடையாது, நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் ஒரு முடிவு எடுத்து அவர் தனியாக நிற்கிறாரு. அப்ப தமிழகத்தில் வந்து 4 முனை போட்டிகள் நடக்குது. அம்மா இருந்த காலத்துல வந்து மூன்றாவது அணி அப்படின்ட்டு, ஆனா இந்த முறை வந்து 4வது அணி வரைக்கும் இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா ஓட்டுகள் சிதறுது அப்படின்னு சொல்லலாம். ஓட்டுகள் சிதறும்போது அங்க வந்து திமுக ஒரு வலுவான கூட்டணியா இருக்கிறதுனால திமுகவுக்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த தடவை வந்து 39 தொகுதியிலும் தட்டி தூக்க போது திமுக அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுகவில் என்ன பிரச்சனை? அதிமுக வந்து ஒரு வலுவான கூட்டணி, ஜெயலலிதா இருந்த காலத்துல வந்து ஒரு வலுவான கூட்டணி வச்சிருந்தாங்க. அதிமுக வந்து தேமுக இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, இந்த மாதிரி பல கூட்டணிகளை வச்சு அவங்க ஒரு போல்டாக இருந்தாங்க. அதே மாதிரி ஈக்குவலாக இருந்தாங்க. இப்போ திமுக சரிசமம், அதிமுக சரிசமமாக ரெண்டுமே பலமானதாக இருந்து எதிர்கொண்டுச்சு. ஆனால் இப்போ வந்து பலம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதிமுக வந்து கூட்டணி கட்சியே கிடையாது. இந்த முறையெல்லாம் வந்து எவ்வளவு வந்து ஓட்டு வாங்க போகுதுன்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி வந்து பாஜக வந்து ஏற்கனவே தமிழகத்துல வந்து வலு இல்லாமல் இருக்கு. இருந்தாலும் அண்ணாமலை தான் ஒரு அளவு கொண்டு வந்துருக்காரு. இதுல வர கட்சிகள் வந்து ஒரு சுமாரான கட்சிகள் தான் சேரப்போகுது. அந்த அளவு ஒரு பெரிய போல்டான கட்சிகள் கிடையாது. நாம் தமிழ் இப்போ வளர்ந்து வரும் கட்சி. இப்படி ஒரு சூழ்நிலை வந்து அந்த திமுகவை எதிர்க்க முடியுமா? இதே இது அதிமுக வந்து தனித்து விடப்பட்டிருக்குன்றதை விட தனியாக தானே ஒதுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து கட்சிகள் அதிமுக வந்து கட்சிகள் பிரிஞ்சு போனதுனால தான் இன்னைக்கு அந்த அதிமுகவுடைய வலு அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து இன்னைக்கு எல்லாரும் ஒன்று சேரலாம். இப்போ டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு, சசிகலா இருக்காங்க, எடப்பாடி, இப்படி 4 திசையில பிரிஞ்சிருக்கிற எல்லா பேரும் ஒன்று சேர்ந்தா அதிமுக ஒரு வலுவாகும். ஆனால் வந்து எடப்பாடி வந்து ஒன்று சேர மாட்டாரு. ஏன் ஆக மாட்டாருன்னா சுயநலம் அப்படின்னோட சொல்லலாம். அதே மாதிரி அதிகாரத்தை நான் கைப்பற்றணும், அதிமுகவுடைய தலைமையா நான் இருக்கணும், அதிமுக என்னுடைய கைக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்து அவர் எந்த யாரையும் வந்து கூட சேர்க்கிறதே கிடையாது. இன்னைக்கு வந்து டிடிவி உள்ள வந்துட்டா நம்மளுடைய அதிகாரம் போயிடும், ஓபிஎஸ் வந்தால் நம்ம அதிகாரம் போயிடும், அதிமுகவே நம்ம அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து தான் அதிகாரத்தில் இருந்து இந்த எலெக்ஷனை சந்திக்கணும்னு நினைக்கிறாரு. அதுவே வந்து ஒரு பெரிய தோல்வி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இன்னைக்கு திமுகவுடைய வெற்றி, அதாவது 39 தொகுதியில வெற்றி அடையும் சொல்லி India today வந்து ஒரு சர்வே எடுக்குதுன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி தான்.
எடப்பாடி இன்னைக்கு ஒரு பிரிவினை இல்லாமல் இன்னைக்கு எல்லா கட்சியிலும் சேர்த்திருந்தா, அவங்களுக்குள்ள அதிமுகவே வந்து உடையாம அதிமுக ஒற்றுமையாக இருந்திருந்தா இன்னைக்கு அதோட சேர்ந்து திமுக, பாமக மற்ற இதர கட்சிகள்லாம் சேரும்போது இது ஒரு வலுவான கூட்டணியாக நிற்கும். இப்போ வலுவான கூட்டணியாக இருக்கும்போது திமுக ஒரு வலுவான கூட்டணி, இது ஒரு சம வலுவில் இருக்கும்போது அதோடைய மோதல்கள் ரொம்ப சரியாக இருக்கும். அதே மாதிரி வந்து யாருக்கு எத்தனை தொகுதி அப்படின்னு சொல்லி நிலவரம் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இங்கே இந்த வலு இல்லாதனால இங்கே வந்து திமுக வெற்றி அடைறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னன்னா பாஜக இப்போ வந்து பாஜகவுடைய பிரதமர் அப்படின்னா நாங்கள் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸில் இது வரைக்கும் யாரும் சொல்ல முடியல. காங்கிரஸோ திமுகவோ இவர் தான், நாங்கள் வந்து எங்களை ஓட்டு போடுங்க, எங்களுடைய பிரதமர் இவர் தான் அப்படின்னு இன்னும் வரைக்கும் அறிவிக்கலை. அதே மாதிரி அதிமுக எந்த கட்சி இப்போ மத்தியில் வந்து ஒன்று காங்கிரஸ் இல்லாட்டி பாஜக, இந்த ரெண்டு கட்சி இல்லாமல் அதிமுக தனியாக நிற்கும் போது நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிற வெற்றி அடைஞ்சு அதிமுகவில் எம்பிக்கள் வந்தாலும் அவங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதே மாதிரி தான் நாம் தமிழர் வந்து இந்த பக்கம் காங்கிரஸையும் எதிர்க்குது, இந்த பக்கம் பாஜக எதிர்க்குது. அப்போ நாம் தமிழர் ஒரு 30 தொகுதியுமே அவங்க வாங்கிட்டாங்கன்னா 30 எம்பிக்களை வச்சு அவங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே இருக்குது. இதனாலே வந்து இவங்களுக்கு மைனஸா அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மைனஸ் அப்படின்னாலே அதிமுகவுக்கு வந்து பிரிஞ்சு கிடக்கிறது ஒரு மைனஸ். அதே மாதிரி வந்து எடப்பாடி வந்து தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னோட அதிகாரத்துக்காகவும் இன்னைக்கு ஒன்று சேராமல் தனிச்சா நிற்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து நாம் தமிழர் இருக்கிற மைனஸ் அப்படின்னா அவங்க வந்து சரியான ஒரு முடிவு எடுக்காம நாங்கள் வந்து இவங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி ஆதரவு இல்லாமல் தனித்து இருக்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இவங்ககிட்ட பல பிரச்சனைகள் இருந்து இருக்கும்போது அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. இவங்க வந்து வலுவான கூட்டணி மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி திமுக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சர்வே மூடு திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது. அதே மாதிரி அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இப்படின்னு சொல்லி பிரிஞ்சு பிரிஞ்சு அங்கே ஓட்டுகள் சிதறடிக்கப்படுறதுனால அங்கே வெற்றி வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கு. அதுதான் இந்த இந்தியா டுடேவுடைய சர்வே முடிவும் சொல்லுது. இதே இந்த தேர்தலில் வந்து அதிமுக வந்து சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் 4 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி ஆகி அவங்களோட சேர்ந்து மீண்டும் வந்து தேமுக, பாமக எல்லாரையும் கூட்டணி அமைச்சா அதுக்கு திமுகவுக்கு ஒரு வலுவான ஒரு பலமான ஒரு எதிராக இருக்கும். ஆனால் வந்து இது நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் வந்து இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகளை வந்து அள்ளித்தரப்போவது எடப்பாடி அப்படின்னோட சொல்லலாம். சரி, இப்போ ஒரு கதை சொன்னேன், தவளை கதை. அந்த தவளை கதை அப்படின்னா யாருன்னா, சமீபத்தில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்ட்ட வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பாஜக எல்லாம் வந்து காணாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த எலெக்ஷனில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஓட்டு விழுகாது, அவங்களுக்கு ஆதரவு கம்மி, இந்த எலெக்ஷனில் வந்து அவங்க படுதோல்வி அடைவாங்க, படுதோல்வி அடைஞ்சு அவங்க வந்து காணாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறாரு. வந்து ஜெயக்குமார் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் உங்கள் கட்சியை நாளாக உடைச்சிட்டீங்க, நாளாக உடைச்சி தனியாக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஓட்டுகள் எவ்வளோ வரும்? அதைத்தான் சொன்னது. கிணத்துக்குள்ளே ஒரு தவளை சொல்லிச்சான் இன்னொரு தவளையை பார்த்து, நீ உன்னோட வாழ்க்கை முடிஞ்சு, நீ அவ்வளோதாண்டு, நீ எங்கே இருக்க, நீ எந்த இடத்துல இருக்க அப்படிங்கிறத மறந்து, புரியுதா? இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 தொகுதியிலும் வெற்றி அடைந்தா அந்த வெற்றிக்கு முதல் காரணம் ஸ்டாலினும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலினும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது. அந்த வெற்றிக்கு முதன்மையான காரணம் அப்படின்னா எடப்பாடி, எடப்பாடி, எடப்பாடி அப்படின்னு சொல்லலாம்.